வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மகர ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அதுவே எங்கள் நோக்கம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். மகர ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான சக்தியை வெளிப்படுத்துகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களே, இம்மாதம் உங்களுக்கு புதிய வாசல்கள் திறக்கின்றன. தலைமை பண்புகளும் நிர்வாக ஆற்றலும் இயல்பாகவே வெளிப்படும் காலம் இது. உங்கள் இலக்குகள் தெளிவு பெற்று அவற்றை நோக்கிய பயணம் சுமூகமாக அமையும். முன்னேற்றத்திற்கான பாதை விசாலமாகிறது. திருவோணம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் முழுமையாக மகர ராசியில் விளங்குகின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, ஞானமும் கல்வியும் உங்களை நாடி வரும் மாதம் இது. தொடர்பாடலில் புதிய வலிமை கிடைக்கும். சமூக அங்கீகாரம் உயரும். பொருளாதார ஸ்திரத்தன்மை உறுதிப்படுவதுடன் நல்ல நட்புறவுகளும் கூட்டுறவுகளும் மலரும் காலகட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் மட்டுமே மகரத்தில் அமைந்துள்ளன. இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்திறனும் படைப்பாற்றலும் புதிய உச்சத்தை தொடும். எனினும் பொருளாதார விஷயங்களில் நிதானம் அவசியம். உறவுகளில் பொறுமையும் புரிதலும் கை கொடுக்கும். மேலும் ஆன்மீக தேடலுக்கான உந்துதல் வலுப்பெறும். உள்ளார்ந்த அமைதி கிடைக்கும். இவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரமும் அதன் பாதங்களும் தனித்தனி அனுபவங்களை வழங்கும் இம்மாதம் உங்கள் நட்சத்திரத்திற்கேற்ப பயன்பெறுங்கள். டிசம்பர் மாதத்தில் கிரக இயக்கங்கள் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உருவாக்குகின்றன. சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி வரை பதினொன்றாம் வீட்டில் விளங்குகிறார். பதினாறாம் தேதி முதல் மாத இறுதி வரை பன்னிரண்டாம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். மாத ஆரம்பத்தில் வருமானம் சிறக்கும். பின்பு செலவுகளை கவனமாக கையாள வேண்டிய நேரம் வரும்.
புதன் பகவான் அதிவேகமாக பயணிக்கிறார். முதல் ஆறு நாட்கள் பத்தாம் வீட்டில் நிற்கிறார். ஏழாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். முப்பதாம் தேதி அன்று பன்னிரண்டாம் வீட்டிற்கு நகர்கிறார். தொழில், வருமானம், செலவுகள் என மாறுபட்ட அனுபவங்கள் வரிசையாக வெளிப்படும். சுக்கிர பகவான் இருபதாம் தேதி வரை பதினொன்றாம் வீட்டில் அருள் புரிகிறார். இருபத்தொன்றாம் தேதி முதல் பன்னிரண்டாம் வீட்டிற்கு மாறுகிறார். உறவுகளிலும் பொருளாதார விஷயங்களிலும் சமநிலை காக்க வேண்டிய நேரம். செவ்வாய் பகவான் ஏழாம் தேதி வரை பதினொன்றாம் வீட்டில் பலமாக நிற்கிறார். எட்டாம் தேதி முதல் பன்னிரண்டாம் வீட்டிற்கு பயணிக்கிறார். முதல் வாரம் ஆதாயங்கள் பெருகும், பின்னர் செலவுகளில் எச்சரிக்கை தேவை. குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் தேதி வரை ஏழாம் வீட்டில் இருந்து ஆறாம் தேதி முதல் ஆறாம் வீட்டிற்கு பின்னோக்கி நகர்கிறார். கூட்டுறவுகளில் புதிய சவால்கள் தோன்றலாம். சனி பகவான் மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் நிலையாக அமர்ந்திருக்கிறார். முயற்சிகளில் விடாமுயற்சியும் பொறுமையும் வலியுறுத்துகிறார். ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் தொடர்கிறார். கேது பகவான் எட்டாம் வீட்டில் வக்ர சஞ்சாரம் செய்கிறார். இருவரும் மாதம் முழுவதும் தங்கள் நிலைகளில் தொடர்வதால் பொருளாதாரம் மற்றும் மறைவான விஷயங்களில் ஆழமான மாற்றங்கள் படிப்படியாக வெளிப்படும். தொழில் வளர்ச்சியில் இம்மாதம் முக்கியமான திருப்புமுனைகள் உருவாகின்றன. சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் லாபஸ்தானத்தில் விளங்கும் போது புதிய வாய்ப்புகளின் கதவுகள் திறக்கின்றன. உங்கள் இலக்குகள் நிறைவேறும் பாதை தெளிவாகும். எனினும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் செலவுகளை கவனமாக திட்டமிட வேண்டிய நேரம் வரும். புதன் பகவான் தொழில்துறையில் தொடக்கத்தில் அமர்வது தெளிவான சிந்தனையும் சரியான முடிவுகளும் எடுக்க உதவுகிறார். அவர் லாபஸ்தானத்திற்கு நகரும்போது வருமான ஆதாரங்கள் பலப்படும். எழுத்து, தொடர்பாடல், தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காத்திருக்கிறது. செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் பலமாக நிற்பது உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறி. போட்டியாளர்களை சாமர்த்தியமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும். எனினும் மாதத்தின் இரண்டாம் வாரத்திற்குப் பிறகு செலவுகளின் இடத்திற்கு அவர் நகர்வதால் பொருளாதார விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவான் வக்ர நிலையில் பணிச்சூழலை பாதிக்கும் இடத்திற்கு மாறுவதால் புதிய சவால்கள் எழலாம். கடன் விஷயங்கள், சட்ட பிரச்சினைகள், போட்டி சூழல்கள் ஆகியவற்றில் விழிப்புடன் செயல்படவும். இருப்பினும் நேர்மையான உழைப்பும் விடாமுயற்சியும் இறுதியில் நல்ல பலன்களையே தரும். சனி பகவான் முயற்சிகளின் வீட்டில் அமர்ந்து தொடர் உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கும் என்று உறுதியளிக்கிறார்.
உடல் நலம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இம்மாதம் விழிப்புடன் இருக்க வேண்டிய காலம். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் லாபஸ்தானத்தில் விளங்கும் போது உங்கள் உடல் ஆற்றல் சிறப்பாக இருக்கும். எனினும் அவர் மாதத்தின் இரண்டாம் பாதியில் மறைவிடத்திற்கு நகரும்போது போதுமான ஓய்வும் தூக்கமும் மிக அவசியமாகிறது. செவ்வாய் பகவான் முதல் வாரம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உடல் சக்தி பொங்கி வழியும். உடற்பயிற்சி தொடங்கவும் ஆரோக்கிய பழக்கங்களை மேம்படுத்தவும் சிறந்த நேரம் இது. ஆனால் அவர் மறைவிடத்திற்கு மாறிய பின் அளவுக்கு மீறிய உழைப்பை தவிர்த்து ஓய்வுக்கு முன்னுரிமை கொடுக்கவும். குரு பகவான் வக்ர நிலையில் நோய் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் இருந்து வரும் உடல் உபாதைகள் வெளிப்படலாம். சிறிய அறிகுறிகளையும் அலட்சியப்படுத்தாமல் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறவும். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து நிம்மதி தரும். சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்வதால் உடல் உழைப்பில் தொடர்ச்சி அவசியம். கழுத்து, தோள்பட்டை, கைகள் ஆகிய பகுதிகளில் சிறு வலிகள் தோன்றலாம். தினசரி உடற்பயிற்சியும் சத்தான உணவும் இவற்றை தடுக்கும். கேது பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் மனநிலையில் ஏற்ற இறக்கங்கள் வரலாம். உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருக்க முயற்சி செய்யவும். உறவுகளில் இம்மாதம் சவால்களும் வாய்ப்புகளும் கலந்து வருகின்றன. குரு பகவான் வக்ர நிலையில் பணிச்சூழலுக்கு நகர்வதால் கூட்டாளிகளுடன் புதிய புரிதல் தேவைப்படும். வணிக உறவுகளிலோ திருமண பந்தத்திலோ சிறு தவறான புரிதல்கள் எழலாம். எனினும் பொறுமையான அணுகுமுறையும் தெளிவான பேச்சும் இந்த சூழலை சுமூகமாக்கும். நட்பு வட்டத்தில் சுக்கிர பகவான் மாதத்தின் பெரும்பகுதி லாபஸ்தானத்தில் விளங்குவதால் சமூக தொடர்புகள் இனிமையாக அமையும். பொது நிகழ்வுகளில் கலந்து கொள்வது புதிய நட்புகளை உருவாக்கும். ஆனால் மாத இறுதியில் அவர் மறைவிடம் செல்லும்போது தனிமையில் அமைதி தேடும் மனநிலை இயல்பாக வரும். குடும்பத்தினருடன் சனி பகவான் சகோதரஸ்தானத்தில் அமர்வதால் உடன்பிறந்தோருடன் பொறுப்புகள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். பேசும்போது நிதானமும் புரிந்துணர்வும் அவசியம். ராகு பகவான் குடும்ப பொருளாதார இடத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் பணம் சார்ந்த கலந்தாலோசனைகள் எழலாம். அமைதியாக அணுகவும். வாழ்க்கை துணையுடன் குரு பகவானின் பின்னோக்கிய பயணம் உங்கள் கவனத்தை கோருகிறது. கடந்த கால விஷயங்கள் மீண்டும் பேசுபொருளாகலாம். ஆனால் இதுவே அவற்றை முழுமையாக தீர்த்து வைக்கும் வாய்ப்பு. இதயம் திறந்த உரையாடலும் பரஸ்பர புரிதலும் உறவை மேலும் வலுப்படுத்தும். அன்பின் அடித்தளத்தை உறுதிப்படுத்தும் நல்ல நேரம் இது.
சமூக வளர்ச்சியிலும் மூலோபாய முன்னேற்றத்திலும் இம்மாதம் முக்கியமான படிகள் எடுக்க சரியான நேரம். புதன் பகவான் தொழில்துறையில் அமர்ந்திருக்கும் தொடக்க நாட்களில் உங்கள் தொழில்சார் வலைப்பின்னல் விரிவடையும். புதிய தொடர்புகள் எதிர்கால வாசல்களை திறக்கும். மாநாடுகள், கருத்தரங்குகள், தொழில் சந்திப்புகளில் பங்கேற்பது உங்கள் வளர்ச்சிக்கு வித்திடும். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் லாபஸ்தானத்தில் பிரகாசிக்கும் போது சமூக அங்கீகாரம் உயரும். நீண்டகால கனவுகள் நிறைவேறும் பாதை தெளிவாகும். குழு செயல்பாடுகளில் தலைமை வகிக்கும் வாய்ப்புகள் தேடி வரும், அவற்றை பொறுப்புடன் ஏற்கவும். செவ்வாய் பகவான் முதல் வாரம் லாபஸ்தானத்தில் வலிமையுடன் நிற்பதால் லாபகரமான திட்டங்களில் துணிச்சலுடன் முன்னெடுப்புகள் எடுக்கலாம். போட்டியாளர்களை சாதுரியமாக கையாளும் திறன் இயல்பாகவே வரும். புதிய தொழில் முயற்சிகள் தொடங்க உகந்த காலம் இது. சனி பகவான் தகவல் தொடர்பு ஸ்தானத்தில் நிலையாக அமர்ந்து உங்கள் வெளிப்பாட்டு திறன்களை மெருகேற்ற வலியுறுத்துகிறார். எழுத்திலும் பேச்சிலும் டிஜிட்டல் தளங்களிலும் உங்கள் எண்ணங்களை பகிரவும். எனினும் உண்மையும் நேர்மையும் உங்கள் அடித்தளமாக இருக்கட்டும். நீடித்த உறவுகள் கட்டியெழுப்ப பொறுமையான அணுகுமுறை அவசியம். அவசரம் வேண்டாம், நிலையான வளர்ச்சியே நிரந்தர வெற்றிக்கு வழி. ஆன்மீக வளர்ச்சியில் இம்மாதம் ஆழமான மாற்றங்கள் சாத்தியமாகின்றன. கேது பகவான் மறைவு ஸ்தானத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் உள்முக பயணம் தீவிரமடையும். மறைந்திருக்கும் உண்மைகளை ஆராயும் தாகம் வலுப்பெறும். தியானம், யோகா, மந்திர ஜபம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவது ஆழ்ந்த மன நிறைவை அளிக்கும். சூரிய பகவான் மாதத்தின் இரண்டாம் பாதியில் மறைவிடத்திற்கு நகர்வதால் தனிமையில் அமைதி காணும் ஆர்வம் பிறக்கும். கோயில் வழிபாடு, புனித யாத்திரை, ஆன்மீக நூல்கள் வாசிப்பு ஆகியவை உங்கள் உள்ளார்ந்த சக்தியை மேம்படுத்தும். மன அமைதியை நிலைநாட்ட இது சரியான நேரம். குரு பகவான் வக்ர நிலையில் சவால் ஸ்தானத்தில் அமர்வது கர்ம சுத்திகரணத்திற்கான காலம் என்பதை உணர்த்துகிறார். பழைய கர்ம பிணைப்புகள் கரையும் வாய்ப்புகள் தோன்றும். விஷ்ணு வழிபாடும் நவக்கிரக பிரார்த்தனையும் பயன் தரும். எனினும் நல்ல செயல்களில் ஈடுபடுவதே உண்மையான மன மகிழ்ச்சியை தரும். சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் நிலையாக அமர்ந்து ஆன்மீக பயிற்சிகளில் தொடர்ச்சி அவசியம் என்று நினைவூட்டுகிறார். ஹனுமான் வழிபாடு, சனி பிரார்த்தனை போன்றவை உதவும். ராகு பகவான் வாக்கு ஸ்தானத்தில் இருப்பதால் பேச்சில் சத்தியமும் தெளிவும் முக்கியம். வாய்மையே வெல்லும். ஆன்மீக வழிகாட்டியின் ஆலோசனை பெறுவது உங்கள் பயணத்தை எளிதாக்கும்.
டிசம்பர் நான்காம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மகர ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் உங்களுக்கு வளர்ச்சியும் சவால்களும் கலந்த பயண காலமாக அமைகிறது. தொழில்துறையில் மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக அமையும். செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் விளங்குவதால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எனினும் அவர்கள் இரண்டாம் பாதியில் மறைவிடத்திற்கு நகரும்போது செலவுகளை கவனமாக கையாள வேண்டிய நேரம் வரும். உறவுகளில் குரு பகவான் வக்ர நிலையில் பணிச்சூழலுக்கு நகர்வதால் கூட்டாளிகளுடன் புதிய புரிதல் தேவைப்படும். பழைய விஷயங்கள் மீண்டும் பேசுபொருளாகலாம். எனினும் பொறுமையான அணுகுமுறையும் மனம் திறந்த உரையாடலும் இந்த சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும். உடல் நலத்திலும் இம்மாதம் கூடுதல் கவனம் தேவை. சிறு உபாதைகளையும் அலட்சியப்படுத்தாமல் தேவையெனில் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ஆன்மீக வளர்ச்சிக்கு இது பொற்காலம். கேது பகவான் ராகு பகவானுடன் இணைந்து வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் உள்முக தேடல் தீவிரமடையும். தியானம், ஜபம், நற்செயல்கள் ஆகியவை மன அமைதியை அளிக்கும். சமூக முன்னேற்றத்தில் அவசரப்படாமல் நிலையான வளர்ச்சியில் கவனம் செலுத்தவும். இவ்வாறு சமநிலையுடன் செயல்படும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் புதிய வாய்ப்புகளை திறக்கட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.